நாடும் நகரமும். முறப்பு நாடு என்பது பாண்டி மண்டலத்தை சேர்ந்த நாடுகளில் ஒன்று. மாயவரத்துக்கு அணித்தாக உள்ள ஊர் ஓரூர் கொரநாடு. கூரநாடு என்பது கொரநாடு என மருவிருச்சு. பட்டுக்கோட்டை வட்டத்தில் கானாடும் மதுராந்தக வட்டத்தில் தொன்னாடும் இருக்கின்றன. நம்மாழ்வார் பிறந்த இடம் குருகூர் என்னும் பழம்பெயரை துறந்து ஆழ்வார் திருநகரியாக இப்பொழுது திகழ்கின்றது. விருதுப்பட்டி வணிகத்தால் மேம்பட்டு இன்று விருதுநகராக விளங்குகின்றது. தொழில்களால் சிறப்படையும் ஊர்களை வந்து பேட்டை என கூறுவர். சேலத்திற்கு அருகில் செவ்வாய்க்கிழமைகளில் சந்தை நடைபெறும் ஒரு ஊர் செவ்வாய்ப்பேட்டை எனப்படுகிறது. மயிலாப்பூரும் திருவல்லிக்கேணியும் கடற்கரை சிற்றூர்களாக அந்நாளில் காட்சியளித்தன. மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் என்னும் சிவாலயம் மிக பழமை வாய்ந்தது. திருஞான சம்பந்தர் அதனை பாடியுள்ளார். திருமயிலுக்கு அருகே உள்ள திருவல்லிக்கேணி முதல் ஆழ்வார்களால் பாடப்பெற்றது. அவ்வூரின் பெயர் அல்லிக்கேணி. அல்லிக்கேணி என்பது அல்லிக்குளம் என்று பொருள். பெருமாள் கோயில் கொண்டமையால் திரு என்னும் அடைமொழி பெற்று திருவல்லிக்கேணி என பெயர் பெற்றது. திருவல்லிக்கேணிக்கு வடக்கே மேடு பள்ளமாக பல இடங்கள் இருந்தன. அந்த இடத்தான் நரிமேடு அப்படின்னு அழைத்தாங்க. இன்று மண்ணடி என வழங்கும் இடம் ஒரு மேட்டின் அருகில் பெரும் பள்ளமாக அந்நாளில் காணப்பட்டது. புரம் என்னும் சொல் சிறந்த ஊர்களை குறிப்பதாகும். எடுத்துக்காட்டு காஞ்சிபுரம், பல்லவபுரம், பல்லாவரம், கங்கை கொண்ட சோழபுரம், தருமபுரம் முதலியவை இதற்கு எடுத்துக்காட்டுகள். பட்டினம், பாக்கம். பட்டினம் என்பது கடற்கரை பேரூர்களை குறிக்கும் நகரங்கள். கடற்கரைக்கு அருகில் உள்ள நகரங்கள் பட்டினம். எடுத்துக்காட்டு நாகப்பட்டினம், காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், சதுரங்கப்பட்டினம். பாக்கம் கடற்கரை சிற்றூர்கள் பாக்கம், கோடம்பாக்கம், மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம். புலம். புலம் என்பது நிலத்தை குறிக்கும். எடுத்துக்காட்டாக மாம்புலம், தாமரைப்புலம், குரவைப்புலம். குப்பம் என்பது நெய்தல் நிலத்தில் அமைந்த வாழ்விடங்கள் குப்பம் என பெயரால் வழங்கப்படுகின்றன. காட்டுக்குப்பம், நொச்சிக்குப்பம், மஞ்சக்குப்பம், மந்தாரக்குப்பம்.